வணக்கம் சார். கார்த்திக் ராஜா சார் அவர்களுக்கு வணக்கம். நான் R வனிதா, தலைமை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, குறும்பட்டி, ஆலங்காயம் ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்டம். நான் கடந்த 3 ஆண்டுகளாக ஆன்லைன் கல்வி ரேடியோவில் பயணித்து வருகிறேன். எங்கள் பள்ளி மாணவர்கள் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக ஆன்லைன் கல்வி ரேடியோவில் ஆடியோவாக பதிவு செய்து ஆடியோ எனக்கு அனுப்புகிறார்கள். பெற்றோர்களின் மொபைலில் MP3 voice record download செய்து அதில் வாசித்து பதிய வைத்து எனக்கு டெலிகிராம் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ அனுப்புகிறார்கள். அதை நான் ரீநேம் செய்து தங்களுக்கு அனுப்புகிறேன். இதனால் எங்கள் பள்ளி மாணவர்களின் வாசித்தல் திறன் மேம்பட்டுள்ளது. 2 நாட்களுக்கு முன்னால் மதிப்புமிகு வட்டார கல்வி அலுவலர்கள் எங்கள் பள்ளியை பார்வையிட்டார். மாணவர்கள் அனைவருமே வாசித்தார்கள். அதற்கு எப்படி என்று கேட்டார்கள். நாங்கள் ஆன்லைன் கல்வி ரேடியோவில் மாணவர்களை படிக்க வைத்து அனுப்புகிறோம் என்று சொன்னார்கள். அதில் ஒரு சிறுமி எம் யோசிதா நன்றாக வாசித்தாள், எப்படி என்று கேட்டார்கள். அதுக்கு நாங்கள் சொன்னோம், ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு மாணவர்களை படிக்க வைத்து அனுப்புகிறோம் என்று சொன்னார்கள். அந்த சிறுமிக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொன்னார்கள். நானுமே கற்றல் கற்பித்தலில் சின்ன சின்ன ஐடியாஸ் என்னென்னா, இப்போ இதயம்னா இதயத்தை பற்றின விஷயம் ஷார்ட்ஸாக ஒரு 4 லைனில் சின்ன சின்ன விஷயங்களை பதிவு பண்ணி மாணவர்களுக்கு போடுகிறேன். அதனால் மாணவர்கள் கேட்டல் திறனும் வருகிறது, கற்றல் திறனும் வருகிறது, வாசித்தல் திறனும் மேம்படுகிறது. அதனால் ஆன்லைன் kalvi radio மூலம் எங்கள் பள்ளி மாணவர்கள் வாசித்தலில் திறன் பெற்றுள்ளார்கள். அதனால் ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் எங்கள் மாணவ செல்வர்களின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.